உங்கள் பெயருக்கு முன்னால் நீங்கள் சிவாஜி என குறிப்பிடுகிறீர்கள். அதற்கான காரணத்தை கூற முடியுமா? அனைவருக்கும் இது தெரிந்ததுதானே. எதிர்காலத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு முன்னணி நடிகராகவோ அல்லது ஹீரோவாகவோ மாறுவீர்கள் என்று எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? இல்லை, எனது எதிர்காலத்தில் ஒரு நடிகராக வேண்டும் என்ற கனவு கூட எனக்கு இல்லை. நடிப்பு மீதான எனது ஆர்வம் மட்டுமே என்னை மேடைகளுக்கு வரச் செய்தது. நடிகர்கள் அரசியலில் பங்கேற்கலாம் என்று நினைக்கிறீர்களா? அரசியல் வேறு, நடிப்பு வேறு. ஒரு நடிகர் நடிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக நான் அரசியலில் மட்டுமே இருக்க விரும்ப மாட்டேன். சிறந்த நடிகராக ஒரு பாத்திரம் உங்களுக்கு மிகவும் சவாலானது எது? நான் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் நடித்தேன். அது எனது வாழ்க்கையில் மிகவும் சவாலான கதாபாத்திரம். நீங்கள் எந்த கதாபாத்திரத்தையும் எதிர்பார்த்து அப்படி நடித்திருக்கிறீர்களா? கட்டபொம்மன் பாத்திரம் என் வீட்டை விட்டு செல்லவே வைத்த கதை அது. அதில் நடித்தது என் பாக்கியம். தமிழ் திரைப்படங்கள் இப்போது மேம்பட்டுள்ளன என்று நினைக்கிறீர்களா அல்லது குறைந்து விட்டதா? இது எல்லா துறைகளிலும் நிச்சயமாக முன்னேற்றம் அடைந்துள்ளது. ஆனால் சில திரைப்படங்கள் தமிழ் திரைப்படங்களை பார்ப்பதில் மக்கள் காட்டும் ஆர்வத்தை குறைக்க முயற்சி செய்கின்றன. ஜெயலலிதா, எப்படி? ஏனென்றால் நீங்கள் எல்லாம் அரை பேண்ட் அணிந்து நடிக்க வந்துவிட்டீர்களே. தயாரிப்பாளர்கள் அதை அணியுமாறு எங்களிடம் கேட்கிறார்கள், வற்புறுத்துகிறார்கள். இந்த நிலையில் நாங்கள் என்ன செய்வது? தயாரிப்பாளர்கள் மக்களின் பலவீனத்தை பயன்படுத்துகிறார். நீங்கள் கொஞ்சம் அதில் இஷ்டப்படாததாக இருக்கலாம். ஜெயலலிதா, நாங்கள் வேண்டாம் என்று அவர்கள் சொல்வார்கள். புதிய கதாநாயகிகள் என்ன செய்வார்கள்? அதுதான் தவறு. மக்கள் இதை பற்றி அறிந்தால் அவர்கள் தயாரிப்பாளர்களை மட்டும் திட்டுவார்கள். திரைப்படங்களில் முத்தக்காட்சிகளை அனுமதிக்கலாமா? அது வெட்கமற்றது. அவர்கள் முத்தக்காட்சிகளை காட்டக்கூடாது. அவர்கள் முத்தங்களை கொடுப்பதைப் போலவே செயல்பட வேண்டும். அது மறைக்கப்பட வேண்டும். அது ஒரு கலையாக மாறும். அவர்கள் அதை காட்டினால் அது கலை அல்ல. எனவே என் வகையில் முத்தக்காட்சிகளை திரையில் காட்ட வேண்டாம் என்பதுதான் என் கோரிக்கை. நீங்கள் யாருக்கும் ரசிகர்களாக இருந்தீர்களா? ஆம், இப்போது கூட நான் ஒரு ரசிகன். பி ஆர் பந்துலு நடிக்கும்போது நான் இந்தி திரைப்பட நடிகை நர்கீஷின் ரசிகன், சார்லஸ் போயர் ரசிகன்.